ஐயோ தம்பி பாப்பா அழுகுறானே. ஐயோ ஐயோ அப்பா, தம்பி அழுவாதப்பா, செல்ல பையன்ல அழுவாத. சரி சரி சரி. அம்மா அம்மா தம்பி பாப்பா அழுகுறாம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாமா. சரி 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 சரி.
என்னாச்சு ஷாம், என்னாச்சு?
அம்மா என்னன்னு தெரியலம்மா, தம்பி அழுதுகிட்டே இருக்கான்.
என்ன ரொம்ப அழுகுறானா? இரு நான் வந்து பாக்குறேன். தள்ளிக்க தம்பி கூட நான் பாக்குறேன். செல்லக்குட்டி ஜூ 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 ஜூ, என்னத்துக்கு அழுகுது செல்லக்குட்டி? செல்லத்துக்கு பசிக்குதா? ஷாம் கொஞ்சம் வந்து தம்பியை பாத்துக்க, நான் போய் உள்ள போய் பால் எடுத்துட்டு வரேன்.
ஜூ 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 அழுவாதப்பா அழுவாத, அம்மா பால் எடுத்துட்டு வந்துருவாங்க, செல்ல பையன்ல.
குடுப்பா குடு, தம்பி என்கிட்ட குடு.
இந்தாங்கம்மா.
ஐயோ செல்லத்துக்கு பசியா? சரி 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 சரி, இந்த குடு குடு. செல்லத்துக்கு எவ்வளவு பசி பாரு.
அம்மா பாருங்கம்மா, தம்பிக்கு எவ்வளவு பசி, பால் குடிச்சோடனே அழுகிய நிறுத்திட்டான். சோ குட் பாய்.
ஆமாப்பா அவனுக்கு ரொம்ப பசி, எல்லா பாலையும் குடிச்சிட்டான். இப்ப அவனை தூங்க வச்சுட்டு அவன் நல்லா தூங்கிடுவான்.
ஆ இந்த வரம்மா. என் செல்ல தம்பி தூங்குப்பா, தூங்கு தூங்கு.
சரி தூங்கட்டும், அம்மா உள்ள போய் வேலை பாக்குறேன்.
நல்ல பிள்ளை, தூங்குடா செல்லம் தூங்கு. ஐ தம்பி தூங்கிட்டான். இந்த மாம்பழத்தை தூக்கி போட்டு விளையாடி ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். ஐயோ தம்பி மேல மாம்பழம் விழுந்துருச்சே. தம்பி தம்பி இருப்பா இருப்பா. தம்பி தம்பி அழுவாதடா. தம்பி தலையில வேற மாங்காய் பட்டு ஐயோ இவ்வளவு பெருசா வீங்கிருக்கே.
இப்ப என்னாச்சு, எதுக்கு அழுவுறா?
அம்மா மாம்பழம் வச்சு விளையாடிட்டு இருந்தம்மா, தவறி தம்பி தலையில பட்டுச்சுமா, பட்டு மண்ணு வீங்கிடுச்சுமா.
அட பாவி, குழந்தை மண்டையிலடா மாம்பழம் தூக்கி போட்டு விளையாடுவேன். தள்ளிக்கடா, குடுறா குழந்தைய. ஐயோ மண்டை இவ்வளவு வீங்கி இருக்க. அழுவாத அழுவாத, முகத்தை பார்த்துட்டு நிக்காத, உள்ள போய் பேண்டேஜ் எடுத்துடா போ.
இதோ போறேம்மா.
அழுவாதப்பா அழுவாதப்பா, வாய் பார்த்து நிக்கிற குடு. அழுவாதப்பா அழுவாதப்பா, அம்மா கட்டு போடுறேன், எல்லாம் சரியா போயிடும்னா. அழுவாத அழுவாத அழுவாத. சரி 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 சரி, தூங் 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 தூங்.
ஹை குழந்தை அழுவுறது நிறுத்திட்டானே.
என் செல்லக்குட்டி வலி போயிடுச்சா? இங்க பாரு சாமி, ஒழுங்கா பாப்பா பாத்துக்கோ. இதுக்கு மேல ஏதாவதுன்னா உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சி. படுத்துக்க.
சரிம்மா. எப்படி சிரிக்கிறான் பாரு செல்ல குட்டி. அட வீக்கம்தான் சரியாயிடுச்சு, அதுக்கப்புறம் இந்த கட்டி எதுக்கு? சரி வா தம்பி நம்ம விளையாடலாம். ஜால ஜெலி ஜூ.
ராஜா ஜாஜி. ஐயோ தம்பி கீழே விட்டானே. தம்பி என்னடாச்சு? என்னாச்சு தம்பி? ஐயோ இவன் பயங்கரமா அழுகுறானே. தம்பி அழுவாதப்பா, அழுவாதடா.
ஐயோ, இப்ப என்னடா பண்ண?
அம்மா தம்பிய மடியில வச்சு விளையாடிட்டு இருந்தம்மா, அப்படியே உருண்டு உருண்டாமா.
என்னது, குழந்தைய மடியில இருந்து உருட்டி விட்டியா? குடுறா குழந்தைய முதல்ல என்கிட்ட.
ஆ இந்தாங்கம்மா.
அழுவாதப்பா அழுவாதப்பா, வலிக்குதப்பா என் செல்லமே, அழுவாதப்பா அழுவாதப்பா அழுவாதப்பா.
அம்மா இனிமே நான் தம்பிய பத்திரமா பாத்துக்கிறேம்மா, ப்ளீஸ்மா குடுங்கம்மா தம்பிய.
இங்க பாரு, குழந்தைய ஒழுங்கா பாத்துக்கலாம், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பாத்துக்க ஒழுங்கா அவனை.
தம்பி அண்ணா உனக்கு விளையாட்டு கட்டணும் தப்பா பண்ணேன், தெரியாத தப்பா விழுந்துட்டேன். உம்மா. ஐயோ என்ன அனலா இருக்கு. தம்பி நீ இங்கே படு, அண்ணா போய் ஏசி போட்டு வரேன். ம் சரி, ரொம்ப தாகமா இருக்கு, போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம். ஐயோ தம்பி உடம்பு ஏன் இப்படி ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு? அம்மா அம்மா இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா.
இப்ப என்னடா பண்ண?
அம்மா குழந்தை உடம்பு ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சுமா.
தள்ளி போடா நீ. ஐயோ, இப்ப என்ன செய்யறது? ஆ ஐடியா. ஆ சரியாயிடுச்சா? அப்பா ஆ சரியாயிடுச்சு.
அப்பா தம்பிக்கு சரியாயிடுச்சாமா? சரி தம்பி என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, நீ பாத்துக்கிட்டு தெரியாத எனக்கு, உன்கிட்ட கொடுக்க மாட்டப்போ.
இந்த வாட்டி நான் ஒழுங்கா பாத்துக்கிறேம்மா, கொடுங்கம்மா.
நீ ஒண்ணும் பார்த்து கிழிக்க தேவையில்ல, ஒழுங்கா போ, நானே பாத்துக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.